தமிழர் திருநாளான தைப்பொங்கலை முன்னிட்டு தூத்துக்குடியில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட்டனர். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாள் இன்று கொண்டாடப்படுகின்றது. இதனையொட்டி தூத்துக்குடியில் உள்ள பொதுமக்கள் தங்களின் வீடுகளுக்கு முன்பாக கோலமிட்டு அதன் மேல் அடுப்பு வைத்து புதுப்பானையில் பச்சரிசியிட்டு பொங்கல் வைத்தனர். தூத்துக்குடி காமாட்சியம்மன் கோவில் தெருவில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் முன்பாக பொங்கல் பானையை வைத்து ஒரு சேர பொங்கலிட்டனர். பானையில் பால் பொங்கி வரும் பொழுது பொதுமக்கள் பொங்கலோ பொங்கல் என தெரிவித்து சூரிய பகவானை வழிபட்டு தைப்பொங்கலை வரவேற்றனர். மேலும் இந்த ஆண்டு எந்தவிதமான இயற்கை சீற்றங்கள் இன்றி அனைத்து தரப்பு மக்களும் நலமாக வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இன்னைக்கு தை 1ஆம் தேதி தை பொங்கல் வாழ்த்துக்கள். தை மாதம் 1ஆம் தேதிக்கு வந்து என்ன பொங்கல் வைக்கிறப்போ வந்து என்ன நைட்டு வந்துட்டு கலர் கோலம் போட்டு எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் நைட்டு கலர் பொடி போட்டு கோலம் போட்டாச்சு. அதே மாதிரி மார்னிங் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைக்கணும், அதையும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் 5 மணிக்கெல்லாம். அதே மாதிரி காய் பொங்கல் காய்கறி எல்லாமே வாங்குவாங்க. எல்லாம் சாமிக்கு படைச்சிட்டு வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இது முடிஞ்ச உடனே வந்துட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு அடுத்து எல்லாத்தையும் காய்கறி எல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து காமாட்சி அம்மன் கோயில் தெருவில் இருக்கோம் தூத்துக்குடியில். இந்த தெருவில் வந்துட்டு எப்படி பண்ணுவாங்கன்னா, கோயில் இருக்கிறதுனால அம்மனுக்கு வந்துட்டு சாயங்காலம் வந்து சக்கரை பொங்கல் வந்து படைப்பாங்க. காலையில் மற்ற எல்லாரும் வச்சுருவாங்க. நாங்கள் வந்து சாயங்காலம் தான் அது வைப்போம். வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து எடுத்து சாப்பிடுவோம். இது வந்து காலங்காலமாக நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி வந்துட்டு இங்கே இருக்கிறவங்க வந்து வேற ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி போனாலும் இந்த பொங்கல் கணக்கு பொங்கல் அன்னைக்கு மட்டும் எங்கே இருந்தாலும் வந்து வந்துடுவோம், ரீஜாயின் பண்ணிடுவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப காலமாக இது வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இது வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இந்த பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணணும். இந்த பிறந்த தை வருஷம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். எங்களுக்கும் சரி, இந்த குடும்ப உலகத்தில் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையணும் அப்படின்றது வந்துட்டு என்னோட பிரார்த்தனை, என்னோட வேண்டுதல், அதே மாதிரி என்னோட விஷஸும் கூட. எல்லாருமே நல்லா இருக்கணும். Happy Pongal to all. அதே மாதிரி வந்துட்டு ஊரில் வந்து விவசாயமும் சரி, அதே மாதிரி வந்துட்டு வேற நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. எல்லாமே எல்லா ப்ராப்ளம்ஸும் சார்ட் அவுட் ஆகி எல்லாருமே நல்லபடியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். பிறந்த தை வருஷம் வந்து எல்லாருக்குமே நல்லபடியா அமையணும் அப்படின்றது wishes. Thank you once again. Happy Pongal to all.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.